இந்தியாவிலுள்ள சாந்திநிகேதனின் விஸ்வபாரதி காலாண்டு சஞ்சிகையில் ரவீந்திரநாத் தாகூரால் வங்காளியில் வெளியிடப்பட்டு மன்மோகன் கோஷ் என்பவரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. தாகூரின் கவிதையில் கூறப்படும் சாமம் என்னும் தோத்திரம் நான்கு வேதங்களில் ஒன்றாகும். மற்ற மூன்று வேதங்கள் ரிக், யஜுர், அதர்வணம் எனப்படும். அப்புனித நூல்கள் படைப்பவனான ஆண்டவன் என்ற பிரம்மத்தின் இயல்பைப் பற்றி விளக்குகின்றன. தனி மனிதனில் பிரம்மத்தின் வெளிப்பாடு ஆத்மா ஆகும். பிரம்மத்தின் மூல வினைச்சொல் ப்ரூஹ் விரிவுபடுதல் எனப் பொருள்படும். இது இயல்பான வளர்ச்சியின் தெய்வீக சக்தியானது ஆக்கப்பூர்வ செயலாகப் பரிமளிக்கும் என்ற வேதத்தின் உட்கருத்தைக் குறிக்கிறது. பிரம்மத்தின் இருப்பிலிருந்து சிலந்தி வலையைப் போன்று பிரபஞ்சம் விரிந்து பரந்து விகுருதே எழுவதாகக் கூறப்படுகிறது. ஆத்மா பிரம்மத்துடனும் ஜீவன் பரமாத்மாவுடனும் உணர்வுடன் ஒன்றுவதுதான் வேதங்களின் முழுமையான தத்துவம் எனலாம்.